பர்சனலா நான் ஐயநாதனை பார்க்கல, ஆனா அவருடைய நடவடிக்கைகள் எனக்கு ரொம்ப அருவருப்பாகவும் ஆபாசமாகவும் அசூயாவும் இருக்கு. ஏன்னா நான் ஒரு பத்திரிகையாளன்ற முறையில பத்திரிகை தர்மத்தை மீறி ayyanathan செயல்பட்டிருக்காரு. விஜய்க்கும் முதல் விஷயம், விஜய்க்கும் உங்களுக்கும் 15 நிமிட சந்திப்பு என்பது உங்க ரெண்டு பேருக்கு இடையில் உள்ள விஷயம். அது ஒரு புனிதமான விஷயம். நீங்க சொல்றது vijay கேட்கிறாரு கேட்கல அது வேற. ஆனா அதை பொது வெளியில வைக்கிற மாதிரியான ஒரு ஒரு ரொம்ப மலிவான, ரொம்ப கண்ணியமான பேசுறேன், நிறுத்திக்கிறேன், அதோட மலிவான ஒரு வேலை எதுவுமே கிடையாது. ஒரு உண்மையான பத்திரிகையாளன் இப்படி பிஹேவ் பண்ண மாட்டான். ஒரு நம்பிக்கையில vijay உங்களை கூப்பிட்டு பேசுறாரு. vijay கிட்ட 1000 குறைகள் இருக்கலாம், 1000 கோளாறுகள் இருக்கலாம். இன்னும் சொல்ல போனா vijay நீங்க திரும்பவும் சொல்ற உங்க அளவுகோல் வச்சு எடை போடுறீங்க.
ரொம்ப முன்மொழி.
எது சரி தப்புன்னு நீங்க யாருங்க சொல்றதுக்கு? விஜயோட கட்சி, அவர் என்ன வேணா செய்வாருங்க. நாளைக்கு பிஜேபியோட கூட போவாரு. அப்படி போறாருன்னா தனியா தனிப்பட்ட முறையில உங்களை கூப்பிட்டு பேசணும். அந்த விஷயத்தை நீ வெளியில சொல்லக்கூடாது. vijay பிஜேபியோட போனா நீ 1000 விமர்சனம் பண்ணு, மட்ட கிழிச்சு கூட ஏறி vijay நார நாரா vijay கிழித்து நீங்கள் பேசுங்கள், தப்பு இல்ல. ஆனா அந்த 15 நிமிஷம் உங்களுக்கும் அவருக்குமான விஷயம் இருக்குல்ல உரையாடல், அதுல ஒரு துளியை கூட நீ வெளியில விடக்கூடாது. துரோகத்துல எல்லாம் பெரிய துரோகம் நம்பிக்கை துரோகம்.